நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைய தினம் உங்களோடு இணைந்திருக்கும் நான் ஆர்ஜே ரிஜாஸ். துபாய் நாட்டிற்காக மத்திய கிழக்கு நாடு ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு துபாய் செல்ல இருக்கின்றோம். இந்த தொழில் வாய்ப்பை தேடி இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் அலைகின்ற பொழுது ஒரு நம்பிக்கையான ஒரு நாணயமான ஒரு சிறந்த நிறுவனத்தை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பதை முதலில் ஆலோசித்து முகநூல் ஊடாக இந்த அவரோன் இன்டர்நேஷனல் வரையறுக்கப்பட்ட தனியார் நிறுவனத்தை தெரிவு செய்து சுமார் 2 மாத காலத்துக்குள் எனது தொழில் வாய்ப்பை பெற்று தந்திருக்கின்றார்கள் இந்த நிறுவனத்தினர்கள். அந்த வகையிலே அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்கள் மற்றும் இங்கே பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் தங்களுடைய கையில் இருக்கும் பணத்தை கொடுத்து ஏமாறுவதை விட நம்பிக்கையாக இங்கே வந்து நம்பி வரும் வாடிக்கையாளர்களை நம்பகமான முறையில் வரவேற்க இங்கே அதிகமான ஊழியர்கள் இருக்கின்றார்கள், நல்ல ஸ்டாஃப். எனவே நீங்களும் உங்களுடைய வெளிநாட்டு பயணங்களை தெரிவு செய்வதென்றால் அவரோன் இன்டர்நேஷனல் வரையறுக்கப்பட்ட இந்த தனியார் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0711 100 100 என்கின்ற இலக்கத்தினூடாக அழைப்பினை ஏற்படுத்தி உங்களுடைய வெற்றிகரமான பயணத்தை மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, எனது பயணத்தை மும்முரமாக சிறந்த முறையில் அமைத்து தந்த அன்பு சகோதரி அம்ரா சிஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.